நம்மவர் படிப்பகங்கள் திறப்பு விழா மக்கள் நீதி மய்யம் தலைவர் திரு கமல்ஹாசன் அவர்கள் வாழ்த்து. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே உள்ள கல்லூரணி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே உள்ள வேந்தோணி கிராமங்களில் அமைக்கப்பட்டுள்ள நம்மவர் படிப்பகங்கள் திறப்பு விழாவை முன்னிட்டு மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் திரு கமல்ஹாசன் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்த படிப்பகங்களை உருவாக்கிய கமல் பண்பாட்டு மையம் மற்றும் வட அமெரிக்க கமல்ஹாசன் நற்பணி இயக்கம் ஆகிய அமைப்புகளுக்கும் ஒத்துழைப்பு நல்கிய கல்லூரணி வேந்தோணி கிராம மக்களுக்கும் நன்றியும் பாராட்டும் தெரிவித்துள்ள மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் திரு கமல்ஹாசன் அவர்கள், இந்த படிப்பகத்தை இளைஞர்களும் மாணவர்களும் சிறந்த முறையில் பயன்படுத்தி வாழ்வில் உயர்ந்த நிலையை எட்டுமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். 8 நிமிட வீடியோவில் தன் குடும்பத்துக்கு என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று கவலைப்படுபவர்கள் பேசுவார்களோ அதை இவர் தமிழகத்திற்கே செய்ய வேண்டும் என்று தன்னலமற்று கவலையுற்று பேசுகிறார். இறுதியில் ஸ்கில் டெவலப்மெண்ட் பற்றி பேசுகிறார். இந்தியாவில் முதல்வர் சந்திரபாபு நாயுடுவை தவிர எந்த அரசியல்வாதியுமே, மறுபடியும் சொல்கிறேன், எந்த அரசியல்வாதியுமே இதை பற்றி பேசியதில்லை.